என்னோடு போட்டியிட்ட சக வேட்பாளர்கள், மற்ற வேட்பாளர்களுக்கு அறிவிக்க நேரம் கிடைக்கவில்லை, இருந்தவர்களோடு வந்திருக்கிறோம். ஏனென்றால் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட உடனே இந்த ஊடக சந்திப்பு நடத்துவது நல்லது என்று நான் நினைத்தேன். முதலிலே இந்த பாராளுமன்ற பொது தேர்தலிலே அமோக வெற்றி ஈட்டிய தேசிய மக்கள் சக்திக்கு எங்களுடைய வாழ்த்துதல்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றி. இந்த பிரதிநிதித்துவ முறைமை வந்த பிறகு 3/2 பெரும்பான்மை தனித்து ஒரு கட்சி எடுப்பது மிகவும் கடினமானதாக இருந்திருக்கிறது. உண்மையை சொல்ல போனால் தேர்தலிலே எந்த கட்சிக்கும் தேர்தல் முடிவோடு அப்படியான பெரும்பான்மை கிடைத்ததில்லை. 77ஆம் ஆண்டு பொது தேர்தலிலே வித்தியாசமான தேர்தல் முறையிலே 6/5 பெரும்பான்மை JR Jayewardene தலைமையிலான அரசாங்கத்துக்கு கிடைத்திருந்தது. அப்படியானதொரு பெரும்பான்மை கிடைக்காது என்ற ஒரு அடிப்படையிலேயும் தான் இந்த புதிய முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டது. 2010ஆம் ஆண்டு பொது தேர்தலிலே யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த கையோடு மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான அரசாங்கம் கூட தேர்தலிலே 3/2 பெரும்பான்மை எடுத்திருக்கவில்லை. அதற்கு பின்னர் கட்சி தாவல்கள், கட்சி மாறல்கள் ஊடாகத்தான் 3/2 பெரும்பான்மை கிடைத்திருந்தது. ஆகையினாலே இந்த தடவை 3/2 பெரும்பான்மை என்றதற்கும் அப்பால் சென்று 173 ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கிறது. இது வியத்தகு வெற்றி. அந்த வெற்றியை ஈட்டிய அவர்களுக்கு நான் மீண்டும் எங்களுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்னொரு விடயம், கடந்த பாராளுமன்றத்திலே 9வது பாராளுமன்றத்திலே 3 ஆசனங்களை வைத்திருந்த தேசிய மக்கள் சக்தி இந்த பாராளுமன்றத்திலே 173 ஆசனங்களை தனித்து பெற்றிருப்பது இன்னொரு சாதனை. கட்சி தாவல்கள் நிறைந்த எங்களுடைய அரசியல் கலாச்சாரத்திலே அவர்கள் திட்ட தெளிவாக வேறு கட்சியிலிருந்து தங்களுடைய கட்சிக்கு வருகிறவர்கள் வர வேண்டாம், நாங்கள் எடுக்க மாட்டோம் என்று சொல்லி கூட தனித்து இந்த வெற்றியை ஈட்டியிருக்கிறார்கள். ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதே ஒரு வியப்பான விடயமாக பலராலே நோக்கப்பட்டது. அதற்கு ஒரு மடி மேலே சென்று இப்பொழுது பாராளுமன்ற தேர்தலிலே 3/2 பெரும்பான்மைக்கு அப்பால் மிகப்பெரியதொரு பெரும்பான்மையை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இந்த தடவை இந்த இடத்திலே தேசிய மக்கள் சக்தி மக்களுக்கு தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே சொன்ன சில விடயங்களை நாங்கள் ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். இப்படியான ஒரு மக்கள் ஆணை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பது முக்கியமாக நீங்கள் தேர்தலிலே கொடுத்த அந்த தேர்தல் அறிக்கை, அந்த விஞ்ஞாபனம், அதிலே கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள், அதை செய்து நிறைவேற்றும்படியாக இந்த ஆணை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே அதை ஆணையை கொடுத்தார்கள். அதை நிறைவேற்றுவதற்கு பாராளுமன்றத்திலே குறைந்தது 3/2 பெரும்பான்மை தேவையாக இருந்தது. அதை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தியினுடைய அடிப்படையான கொள்கை ஒன்று நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும் என்பது. அவர்களுடைய தேர்தல் அறிக்கையிலே திட்ட தெளிவாக புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்கப்படும் என்பதையும் கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலிலே வெளியிட்ட தேர்தல் அறிக்கையிலே 2015ஆம் ஆண்டிலிருந்து 19ஆம் ஆண்டு வரையிலான நல்லாட்சி என்று தங்களை அழைத்து கொண்ட அரசாங்கத்தின் காலகட்டத்திலே செய்யப்பட்ட வரைவை பூர்த்தியாக்குவோம் என்று ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படியாக பல விடயங்கள் அவர்களுடைய வாக்குறுதிகளிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்களை துரிதமாக அவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அந்த விடயங்களிலே எங்களுடைய கட்சியினுடைய ஆதரவு சரியான திசையிலே அவர்கள் செல்வதற்கு, திசை காட்டி கையிலே வைத்திருக்கிறவர்கள் தானே, சரியான திசையிலே அவர்கள் செல்வதற்கு எங்களுடைய பூரணமான ஒத்துழைப்பு இருக்கும் என்பதையும் இந்த வேளையிலே நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன். இந்த பல விடயங்கள் அடுத்த வருட ஆரம்பத்திலே செய்யப்பட இருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியிருக்கிறார். அத்தோடு உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்று நீதிமன்ற கட்டளை இருக்கிறது. அதை செய்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். அதற்கும் மேலாக முடக்கப்பட்டிருக்கிற மாகாண சபை தேர்தல்கள் உடனடியாக நடத்தப்பட வேண்டும். உரிய சட்ட திருத்தத்தின் மூலமாக அது செய்யப்படலாம். சென்ற பாராளுமன்றத்தின் இறுதி நாட்களிலே அந்த சட்ட திருத்தம் இரண்டாம் வாசிப்பிலே நிறைவேற்றப்பட்டு வெறுமனே மூன்றாம் வாசிப்பு அறிவிப்பு செய்யப்பட இருந்த நேரத்திலே அது செய்யப்படாமல் கைவிடப்பட்டது அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும். ஆகையினாலே அந்த சிறிய சட்ட திருத்தத்தை உடனடியாக செய்து மாகாண சபை முறைமையை திரும்பவும் அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். அதற்கான வாக்குறுதியையும் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இந்த தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சி தனித்து போட்டியிட்டது எல்லாருக்கும் தெரியும். இலங்கை தமிழரசு கட்சியோடு இணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக வெவ்வேறு கட்சிகள் வெவ்வேறு காலகட்டங்களிலே கூட்டு சேர்வதும் பின்னர் விலகிச் செல்வதும் ஒரு வழக்கமாக இருந்திருக்கிறது. இந்த தேர்தலுக்கு முதல் எங்களோடு கூட்டு சேர்ந்திருந்த பங்காளி கட்சிகள் டெலோவும் புளொட்டும் விலகி வேறாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்கின்ற பெயரிலே கட்சியிலே அவர்கள் வெளிச்ச வீட்டு என்ற சின்னத்திலே, வெளிச்ச வீடல்ல, குத்து விளக்கு சின்னத்திலே அவர்கள் பயணித்தார்கள். பின்னர் இப்போ அதை சங்காக மாற்றியிருக்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சி தனித்து மக்கள் முன்பாக ஒரு ஆணைக்காக செல்லுகிற போது பலருடைய விமர்சனம் இருந்தது. இப்படியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைந்து விட்டது, தமிழரசு கட்சி சின்னாபின்னமாகிவிட்டது, உடைந்து விட்டது, சுக்குநூறாக போய்விட்டது என்றெல்லாம் பல விமர்சனங்கள் இந்த தேர்தல் காலத்திலே கூட சொல்லப்பட்டது. எங்களுடைய கட்சியிலிருந்தும் சிலர் விலகி சென்று வேறு கட்சிகளிலேயும் சுயேட்சை குழுக்களிலேயும் போட்டியிட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த தேர்தல் முடிவு எங்களுடைய கட்சிக்கு ஒரு பலமான மக்கள் ஆணையை கொடுத்திருக்கிறது. சென்ற பாராளுமன்றத்திலே, 9வது பாராளுமன்றத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு 10 ஆசனங்கள் இருந்த போதிலேயும் இலங்கை தமிழரசு கட்சிக்கு 6 ஆசனங்கள் தான் அதிலே இருந்திருந்தது. இப்பொழுது தனித்து போட்டியிடுகிற போது எங்களுக்கு 8 ஆசனங்கள் கிடைத்திருக்கிறது. ஆகையினாலே தனித்து போட்டியிடுற போதும் எங்களை விட்டு விலகிய மற்ற கட்சியினருக்கு இது விதமான எந்த ஆணையையும் கொடுக்காமல் இலங்கை தமிழரசு கட்சிக்கு வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழ் மக்கள் பிரதானமான ஒரு ஆணையை கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களித்த மக்களுக்கு நாங்கள் முதலிலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த தேர்தல் பரப்புரை காலத்திலே ஒரு விடயத்தை நாங்கள் தெளிவாக சுட்டிக்காட்டியிருந்தோம். அதாவது இணைந்த வடகிழக்கு எங்களுடைய தாயகம், அதிலே எங்களுக்கு சுயநிர்ணய உரித்து உண்டு, நாங்கள் ஒரு மக்களாக ஒரு தேசமாக அதிலே வாழுகிறோம் என்பதை உறுதி செய்வதற்காக வடக்கு கிழக்கிலே இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களில் இருந்தும் ஒரு கட்சி பிரதிநிதிகளை அனுப்ப வேண்டும். இலங்கை தமிழரசு கட்சியை தவிர வேறொரு கட்சிக்கும் அந்த ஆற்றல் இல்லை என்பதை மக்களுக்கு நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்தோம். இன்று வெளியாக இருக்கிற தேர்தல் முடிவுகளிலே அது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலிருந்தும், வன்னி தேர்தல் மாவட்டத்திலிருந்தும், திருகோணமலை தேர்தல் மாவட்டத்திலிருந்தும், மட்டக்களப்பு தேர்தல் மாவட்டத்திலிருந்தும், அம்பாறை தேர்தல் மாவட்டத்திலிருந்தும் நாங்கள் பிரதிநிதிகள் மக்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர மற்ற 4 தேர்தல் மாவட்டங்களிலும் ஒவ்வொரு பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தை தேர்தல் மாவட்டத்தை பொறுத்த அளவிலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை இலங்கை தமிழரசு கட்சி ஈட்டியிருக்கிறது. சென்ற பாராளுமன்றத்திலே நாங்கள் பங்காளி கட்சிகளோடு பயணித்த வேளையிலேயும் கூட இரண்டே இரண்டு ஆசனங்கள், ஒன்று இலங்கை தமிழரசு கட்சிக்கு, மற்றது டெலோவுக்கு கிடைத்திருந்தது. ஆனால் இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சி தனித்து 3 ஆசனங்களை மட்டக்களப்பு தேர்தல் மாவட்டத்திலே பெற்றிருக்கிறது. அதிகப்படியான வாக்குகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதிவிசேஷமாக திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் அந்த வெற்றிக்கு முக்கிய காரணகர்த்தாவாக முதலாவது இடத்திலே 60,000 வாக்குகளுக்கு கூடுதலான விருப்பு வாக்குகளையும் பெற்றிருக்கிறார். எங்களுடைய கட்சி இளையவர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கிறது என்ற விடயத்திலே இந்த தேர்தலிலே மிக முக்கியமாக பங்களிப்பு செய்திருக்கிறது. மிக இளையவரான அவர் சென்ற பாராளுமன்றத்துக்கு அவர் தெரிவாகிற போது 29 வயது. மிகவும் இளையவரான அவர் மீது மக்கள் நம்பிக்கையை வைத்து கட்சி செய்கிற இந்த இளையவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிற என்கின்ற இந்த தீர்மானத்தை முழுமையாக ஆதரித்திருக்கிறார்கள் என்பது அவருடைய அமோக வெற்றியின் மூலமாக எங்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. ஆகவே விசேடமாக மட்டக்களப்பு தேர்தல் மாவட்டத்தைச் சேர்ந்த வாக்காளர்களுக்கும் எங்களுடைய நன்றிகள். திகமதுள்ள அம்பாறை தேர்தல் மாவட்டத்திலே இருக்கிற வாக்காளர்களுக்கும் எங்களுடைய நன்றிகள். இந்த தடவை ஒரு தமிழ் பிரதிநிதி தெரிவு செய்யப்படக்கூடியவாறு ஒருங்கிணைந்து வாக்களித்ததனாலே அது சரி வந்திருக்கிறது. திருகோணமலை மாவட்டத்திலே நாங்கள் வேறு 2 கட்சிகளோடு சேர்ந்து இலங்கை தமிழரசு கட்சியுடைய சின்னத்திலும் பெயரிலும் போட்டியிட்டோம். இலங்கை தமிழரசு கட்சியுடைய திருகோணமலை மாவட்ட கிளை தலைவர் திரு குகதாசன் அப்படியாக அங்கே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். வடக்கை பொறுத்தவரையிலே யாழ்ப்பாணத்திலேயும் வன்னி தேர்தல் மாவட்டங்களையும் ஒவ்வொரு ஆசனங்கள் தான் கிடைத்திருக்கிறது. இது எங்களுடைய கட்சிக்கு ஒரு தோல்வி என்பதை நாங்கள் ஒப்புக்கொள்ளுகிறோம். மிக விசேடமாக யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே ஒரே ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கிறோம். ஆனால் வாக்கு வீதத்தை பார்க்கிற போது 80,000 வாக்குகளை பெற்ற தேசிய மக்கள் சக்திக்கு 3 ஆசனங்களும் 63,000 வாக்குகளை பெற்ற இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு ஆசனமும் கிடைத்திருக்கிறது. ஆனால் தேர்தல் முறைமை அப்படியானது. ஆகையினாலே யாழ்ப்பாணத்திலே ஒரு ஆசனம் மட்டும் எங்களுக்கு இந்த தடவை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தனிப்பட்ட ரீதியிலேயும் கடந்த 14 வருடங்களாக பாராளுமன்றத்திலே சேவை செய்த நான் இந்த தடவை மக்களாலே தெரிவு செய்யப்படவில்லை. அது மக்களுடைய தெரிவை நான் மதிக்கிறேன், ஏற்றுக்கொள்ளுகிறேன். இவ்வளவு காலமும் நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த வேளையிலே எனக்கு எல்லா விதங்களிலும் உறுதுணையாக உதவி செய்து பல விதங்களிலே பக்கபலமாக இருந்த அனைத்து மக்களுக்கும் விசேடமாக கட்சி உறுப்பினர்கள், கட்சி தலைவர்கள், கட்சி செயற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தொடர்ந்து எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சேவை வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு விசேடமாக முழு நாட்டுக்கும் கூட தொடர்ந்து இருக்கும். பொறுப்புணர்வோடு நாங்கள் எங்களுடைய பயணத்தை மக்களோடு சேர்ந்து செய்வோம் என்கின்ற வாக்குறுதியை அனைத்து மக்களுக்கும் நான் தமிழரசு கட்சியுடைய பேச்சாளர் என்ற வகையிலே கொடுக்க விரும்புகிறேன். நன்றி.
இப்ப புதிய அரசியலமைப்பு தொடர்பாக ஏற்கனவே நீங்கள் கருத்து சொல்லியிருந்தீங்க. இந்த புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தில் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் இல்லாமல் உங்களுடைய பங்கு எந்த வகையில் இருக்கும்?
புதிய அரசியலமைப்பு விரைவிலே மிக முக்கிய பங்காற்றியவர்கள் என்றால் அனைவருக்கும் தெரியும், கலாநிதி ஜெயம்பதி விக்ரமரட்னமும் நானும். கலாநிதி ஜெயம்பதி விக்ரமரட்ன இந்த பாராளுமன்றத்திலே இல்லை, ஆனால் இலங்கையிலே தான் இருக்கிறார். நானும் இந்த பாராளுமன்றத்திலே இருக்க போவதில்லை, ஆனால் நானும் இலங்கையிலே தான் இருக்கிறேன். ஆகையினாலே எந்த விதமான பங்களிப்பு தேவைப்பட்டாலும் நாங்கள் இருவரும் தேவைப்படுகிற பங்களிப்பை நிச்சயமாக கொடுத்து உதவுவோம்.
தமிழரசுக் கட்சிக்கான தேசிய பட்டியல் யாருக்கு வழங்கப்படும்?
அது இலங்கை தமிழரசு கட்சியுடைய மத்திய செயற்குழு கூடி கட்சியினுடைய முடிவாக எடுக்கப்படும். சகல முடிவுகளும் கட்சி முடிவாகத்தான் எடுக்கப்படும்.
கடந்த தேர்தலின் போது தேசிய பட்டியல் அம்பாறையில் பிரதிநிதித்துவம் இல்லை என்கின்ற அடிப்படையில் அவருக்கு வழங்கப்பட்டது. இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவான பிரதிநிதித்துவம் தான் இருக்கிறது. ஒரு ஆசனம் தான் கிடைக்கிறது இருக்கிறது என்ற அடிப்படையில் யாழ்ப்பாணத்திற்கு வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
கட்சி என்ன தீர்மானம் எடுக்கும் என்று நான் முன்கூட்டியே சொல்ல முடியாது. எங்களுடைய கட்சியினுடைய
உங்களுக்கு வழங்கினா இருப்பீங்களா?
ஒருவேளை உங்களை தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்திற்கு அழைத்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா?
ஏற்றுக்கொள்கிறேன். கட்சியினுடைய முடிவு இறுதியானதாக இருக்கும். நான் சகல கட்சி முடிவுகளுக்கும் கட்டுப்பட்டவனாக இருப்பேன். ஆனால் இந்த விடயத்திலே நான் தெளிவாக என்னுடைய நிலைப்பாட்டை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். மக்கள் முன்பாக வந்து தேர்தலிலே போட்டியிட்டு மக்களாலே தெரிவு செய்யப்படாத சூழ்நிலையிலே நான் தேசிய பட்டியல் மூலமாக பாராளுமன்றத்தில் செல்வதை விரும்பவில்லை என்பதை தெளிவாகவே நான் சொல்லியிருக்கிறேன்.
உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எவ்வாறு இருக்கும் இந்த அரசியல் செயற்பாடு?
அரசியல் செயற்பாடு தொடர்ந்து இருக்கும். பாராளுமன்ற உறுப்பினராக இருந்துதான் செய்ய வேண்டும் என்பதில்லை. எங்களுடைய கட்சி பிரதானமான தமிழ் கட்சியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. எங்களோடு கூட பயணித்தவர்கள் எவருமே தெரிவு செய்யப்படவில்லை. வன்னி தேர்தல் மாவட்டத்திலே ஒருவரை தவிர வேறு ஒருவருமே மக்களாலே தெரிவு செய்யப்படவில்லை. ஆகவே அந்த விடயத்திலே நாங்கள் தனித்து பயணம் செய்வதை மக்கள் ஆமோதித்திருக்கிறார்கள், ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த பொறுப்பை எங்களுடைய கட்சி சரியாகவே செயற்படுத்தும்.
இப்ப யாழ்ப்பாணத்துல 3 தேசிய மக்கள் சக்திக்கு 3 ஆசனம் கிடைத்திருக்கிறது. அதே போல சுயேட்சை குழுவுக்கு ஒரு ஆசனம் கிடைத்திருக்கிறது. இந்த 4 பேரும் அரசியல் முன் அனுபவம் இல்லாதவர்கள், பெரிய அளவில் இல்லாதவர்கள் என்ற அடிப்படையில் யாழ்ப்பாணத்துக்கு தமிழ் தேசிய தமிழரசு கட்சிக்கு ஒரு ஆசனம் கிடைத்திருக்கிறது. இப்போ ஒரு அரசியல் வழிநடத்தல் வேண்டும், அல்லாட்டிக்கு தமிழ் மக்களினுடைய இந்த குரல் பாராளுமன்றத்தில் பெருசாக ஒலிக்காது என்கின்ற சந்தர்ப்பத்தில் அதை நீங்கள் மறுப்பதற்கான ஒருவேளை கட்சி அதனை தீர்மானித்தாலும் மறுத்து விடுவீங்களா?
அப்படியாக ஒரு குரல் இல்லை என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். நீண்ட அரசியல் அனுபவம் கொண்டவர். ஆகையினாலே அவர் அந்த பணியை சிரமேல் ஏற்று செய்வார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இல்ல, இது இந்த புதிய அரசியலமைப்பு வரைவு ஒன்று எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் ஒரு சட்ட ஆளுமையாக நீங்கள் இதை வலிந்து மறுக்கிறதுக்கு என்ன காரணம்?
திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் ஒரு சட்டத்தரணி. நான் அரசியலுக்கு வருவதற்கு 10 வருடங்களுக்கு முன்னரே அவர் பாராளுமன்ற உறுப்பினராக கூட தெரிவு செய்யப்பட்டவர். இந்த வரைவை குறித்து அவர் பலவிதமான விமர்சன கருத்துக்களை எல்லாம் வைத்திருக்கிறவர். இதை அக்குவேறு ஆணிவேறாக பிரித்து மக்களுக்கு விளங்கப்படுத்துகிறவர். ஆகையினாலே அவருக்கு அந்த பொறுப்பு மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். அவர் அதை செய்வார் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
இந்த புதிய முகங்கள் இந்த தேர்தலினூடாக தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க அதிகமா. இந்த மக்களுடைய இந்த தெரிவை எப்படி பாக்குறீங்க? சுயேட்சை குழு ஒன்று உள்ளடங்களாக புதிய முகங்கள்.
மக்களுடைய தெரிவை நாங்கள் மதிக்கிறவர்கள். ஒரு ஜனநாயக சூழ்நிலையிலே மக்கள் தான் இறுதியான தீர்ப்பை கொடுக்கிறவர்கள். ஆகையினாலே மக்களுடைய தீர்ப்பு எப்பொழுதுமே சரியான தீர்ப்பு. சில வேளைகளிலே கோட்டாபய ராஜபக்சவுக்கு 69 லட்சம் மக்கள் வாக்களித்து 2 வருடத்திலே துரத்தினார்கள். அதுவும் மக்கள் தான் செய்தார்கள், முதலிலும் மக்கள் தான் செய்தார்கள். ஆனபடினால மக்கள் எந்த தடவையிலையும் அவர்கள் செய்வது சரி. அவர்களாக அது தவறு என்று சொல்லி பிறகு மாற்றினால் அதுவும் சரி. மக்கள் ஒரு நாளும் தவறு செய்ய மாட்டார்.
நீங்கள் தனித்தனியாக போட்டியிட்டதால தான் ஆசனங்கள் குறைந்ததுன்னு நீங்கள் யோசிக்கலையா?
கட்சிகள்
தனித்தனியாக தனியாக போட்டியிட்டு தான் ஆசனங்கள் கூடி இருக்கிறது. நான் இப்போ உங்களுக்கு எடுத்து சொன்னேன்.
மதுபான விவகாரங்களும் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுமா?
அது என்ன மது
மதுபான சாலை சாலை
மதுபான சாலைகள் தொடர்பான விவகாரம்,
நாங்கள் ஒரு அந்த பிஸ்னஸில் ஈடுபடுறாக்கள் இல்லை.
அந்த விவகாரம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுமா? அந்த விவரங்கள் தருவீங்களா?
அது தெரியாது. அரசாங்கத்திடம் ஏன் அரசாங்கம் தன்னிடத்தில் இருக்கிற மிக முக்கியமான தகவல்களை 3 நாட்களுக்குள் வெளிப்படுத்துவதாக சொல்லி இன்னமும் வெளிப்படுத்தாமல் இருக்கிறது என்பதற்கு எனக்கு காரணம் தெரியவில்லை. அரசாங்கம் அதை வெளிப்படுத்த வேணும், அது வெளிவரும். நான் ஏற்கனவே நடத்துகிற உச்ச நீதிமன்றத்தில் நடத்துகிற ஒரு வழக்கிலே இந்த பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நீதிபதிகளுடைய பார்வைக்காக மட்டுமன்று இப்போது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏதாவது ஒரு தருணத்திலே அது வெளிவரும்.
சிவஞானம்
தமிழ் கட்சிகள் வந்து பிரிஞ்சு நிற்கிறதால தான் இந்த வாக்குகள் வந்து பிரிக்கப்பட்ட என்ற ஒரு இது கூறப்படுகிறது. இது எதிர்காலத்தில் வந்து தமிழ் கட்சிகளை ஒன்றிணைக்கிறது இந்த செயற்படுகிறது. அதே நேரம் வந்து தமிழரசு கட்சிகளையும் சில பிளவுகள் இருந்ததால் கட்சியோடு பலர் வெளியேறி இருக்கின்றார்கள். தமிழரசு கட்சியை மறுசீரமைக்கின்றதுக்கான ஏற்பாடுகள்
கட்சி சிறப்பாக வெற்றி பெற்றிருக்கிறது. கட்சி தோல்வி அடைந்தால் ஏன் தோல்விக்கான காரணங்களை தேடிக்கொண்டிருக்கலாம். கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. வெற்றிக்கான காரணங்களை தேடிக்கொண்டு நாங்கள் பின்னோக்கி போக வேண்டிய அவசியம் கிடையாது. பிரிந்து போனவர்களை மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள் இன்றைக்கு. அது திரும்ப ஏற்றுக்கொண்டால் அது வேறு விஷயம். இந்த தேர்தல் முடிவிலே பிரிந்து சென்றவர்கள் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை.
தமிழரசு கட்சி ஏற்றுக்கொள்ளும்.
மக்கள் எங்களுக்கு கொடுத்த ஆணையை நாங்கள் பொறுப்போடு நிறைவேற்றுவோம்.
பிரிஞ்சு சென்றவர்களை தமிழரசு கட்சி ஏற்றுக்கொள்ளும்.
அது நான் எப்படி சொல்கிறது?
கட்சியினுடைய
கட்சி முடிவுகளை நான் தனிச்சு செய்கிறேன்னு சொல்லி தான் எல்லாரும் குற்றச்சாட்டு. நான் தனிச்சு செய்கிறதே இல்லை. எல்லா முடிவுகளும் கட்சி முடிவாகத்தான் எடுக்கப்பட்டிருக்கிறது இதுவரைக்கும். அப்படியான சந்தர்ப்பங்கள்லையும் கட்சி தான் முடிவெடுக்கும்.
தேசிய பட்டியல் ஆசன ஒதுக்கீடு தொடர்பான இந்த மத்திய குழு கூட்டத்தில் யார் தலைமை வகிக்க போகிறார்?
கட்சிக்கு ஒரு தலைவர் இருக்கிறார். தலைவர் தலைமை வகிப்பார். அவர் தலைமை வகிக்காத சந்தர்ப்பங்களிலே கட்சிக்கு சிரேஷ்ட உபதலைவர் ஒருவர் இருக்கிறார். அவர் தலைமை வகிப்பார்.
கட்சியின் தலைவர் இப்ப யார்?
திரு மாவை சேனாதிராஜா.
தன்னுடைய கட்சி பொறுப்புகளை வந்து உடனடியாக ஏற்குமாறு
தெரிவு செய்யப்பட்ட தலைவர் நான் தான் சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கிளைம் பண்றார்.
இப்போ தெரிவொன்று நடந்தபோது அவர் அதை தெரிவு செய்யப்பட்டார். அது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் அவர் அந்த பதவியிலே இருக்க முடியாது என்ற ஒரு நீதிமன்ற கட்டளை இருக்கிறது. அவரும் அதே நீதிமன்றத்திலே முதல் நாளிலே போய் அதுக்கு இணங்கி கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டு வந்திருக்கிறார். அந்த விவகாரம் நீதிமன்றத்திலே நாங்கள் விரைவிலே அதை தீர்த்து கொள்வோம். அதுவரைக்கும் திரு மாவை சேனாதிராஜா தான் கட்சியுடைய தலைவராக நீடிக்கிறார்.
தமிழ் தேசிய நீக்கம் செய்கிறதுல முக்கியமாக குற்றச்சாட்டுறது எம்.ஏ. சுமந்திரன் அவர்களை. இந்த நிலையில வந்து இப்போ தமிழ் தேசிய கட்சிகளுக்கு விழ வேண்டிய வாக்குகள் வந்து தேசிய கட்சிகளை நோக்கி 3 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. இது வந்து ஒரு தமிழ் தேசிய நீக்கத்தின் ஒரு ஆரம்ப கட்டம் என்று சொல்லி எண்ணலாம்.
மக்கள் தான் வாக்களித்திருக்கிறார்கள். எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு வாக்குத்தான். அப்போ இனிமேல் அதை நீங்கள் நேற்றை முந்தினால் தமிழ் மக்கள் வாக்களித்ததை தமிழ் தேசிய நீக்கம் என்று வரைவிலக்கணப்படுத்துவதாக இருந்தால் மக்கள் செய்ததாகத்தான் நீங்கள் கொள்ள வேண்டும். நான் அதை ஏற்றுக்கொள்ள இல்லை, அது தமிழ் தேசிய நீக்கம் என்று. ஆனால் அது தமிழ் தேசிய நீக்கம் என்றால் மக்கள் தான் செய்திருக்கிறார்கள். இது ஒரு வித்தியாசமான தீர்ப்பு இந்த தடவை. ஆனால் மக்கள் தான் அதை செய்திருக்கிறார்கள். ஆகையால் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல மக்கள் தவறு விடுவதில்லை. அவர்கள் இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். இந்த தேர்தல் பரப்புரை வேளைகளிலேயும் நான் சில கருத்துக்களை சொல்லியிருந்தேன். தமிழ் தேசியம், தமிழ் தேசிய நீக்கம் என்கின்ற சொற்றொடர்களுக்கும் சரியான விளக்கம் இல்லாமல் பலர் பரபரப்புரைகளை செய்திருக்கிறார்கள். ஒருவேளை மக்கள் நினைத்திருக்க கூடும், இந்த வரட்டு தன்மையான சொற்பாவனையை விட்டு நாங்கள் யதார்த்தமாக சிந்திப்போம் என்று மக்கள் சிந்தித்திருக்கக்கூடும். மக்கள் ஏன் அந்த தீர்மானத்தை ஏற்கிறார்கள் என்பது மக்களுக்கு தான் தெரியும். ஆனால் ஒட்டுமொத்தமாக அப்படியான ஒரு தீர்மானம் தமிழ் மக்களாலே வடக்கிலே எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது.
மத்திய குழு எப்பொழுது கூடும்?
எனக்கு தெரியாது, நான் மத்திய குழுவை கூட்டுறவன் அல்ல, நான் பேச்சாளன் மட்டும்தான்.
கடந்த முறை ஜனாதிபதி தேர்தலின் போது கட்சி முடிவை மீறி பொது வேட்பாளருக்கு ஆதரவளித்தவர்களுக்கு கட்சி விளக்கம் கோரி கடிதம் அனுப்பியிருக்கிற நிலையில் அந்த நடவடிக்கை தொடருமா?
மத்திய செயற்குழு தான் அந்த ஏகமனதாக ஒரு தீர்மானம் எடுத்து விளக்கம் கோரியிருக்கிறது. அவர்களுடைய விளக்கம் கிடைத்த பிறகு மத்திய செயற்குழு அதற்கு அடுத்த நடவடிக்கைகளை தீர்மானிக்கும். நான் தனியாக அதற்கு பதில் சொல்ல முடியாது.
Thank you.
தேசிய பட்டியல் எடுப்பதில் சுமந்திரன் பின்வாங்குகிறார்.
நான் ஏற்கனவே என்னுடைய நிலைப்பாட்டை நான் தெளிவுபடுத்தி விட்டேன். அதற்கு பிறகு திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை தானே.